உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். சார் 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 எங்க போனாலும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன், அப்புறம் இந்த ஐம்பத்தி ரெண்டு வாரமும் அடிச்சு நொறுக்கிடுறீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய சொல்லக்கூடிய நம்ம நேயர்களுக்கு Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். ஒரு விடுமுறை முடிஞ்சு இன்னொரு விடுமுறை முடிஞ்சு இன்னொரு வார நாள் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு எதிர்பார்ப்பு. சார், சந்திரன் இந்த வாரம் எந்த ராசியிலேருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் யார் யாரெல்லாம் கடந்து வர போறார், என்னென்ன திதிலாம் இருக்கு, இந்த உலகம் திதி சார்ந்ததா, திதியை பேஸ் பண்ணி நான் பார்க்கணுமா, பஞ்சாங்கம் பார்க்கணுமா, பழைய பஞ்சாங்கம்னு எங்களை எல்லாம் யாரும் சொல்லிட மாட்டாங்களா, இந்த பஞ்சாங்கத்துக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டா, என்னென்ன என்னென்ன நிகழ்வுகள் இருக்கும் சந்திரனை அடிப்படையாக வச்சு ஒரு அனுமானத்துல நீங்க சொல்ற விஷயத்தெல்லாம் நாங்கள் கேட்டுக்கிட்டே வரோம். ஒரு எதிர்பார்ப்புடன் இருக்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன் இருபத்தி மூன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொடங்கி ஒன்றாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான வார ராசி பலன். ஓ சார், சந்திரன் தனுசு ராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு மீன ராசி வரைக்கும் இந்த வாரம் சஞ்சாரம் செய்ய போறாரே. அப்ப தனுசு, மகரம், கும்பம், கும்பத்தையும் கடந்து மீனம்ங்கிற ராசியில சந்திர பகவான் அடியெடுத்து வைக்க போறார். சார், இப்போ பாக்கி இருக்க ஏனைய கிரகங்கள்லாம் எப்படி இருக்காங்க? நீங்க சுக்கிரன் மீனத்துல உச்சம்னு சொன்னாலும் சொன்னீங்க, இந்த சுக்கிரன் ராகு சேர்ந்தாலும் சொன்னீங்க, பிரயாணங்கள், கண்ணாடி பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், கார்பரேட் லைஃபு, ஒரே பஃபே தான் போங்க அப்படின்னு இந்த கேளிக்கை வாடிக்கை விருந்து, பெண் பார்க்கிறதான், மாப்பிள்ளை பார்க்கிறதான், திருமண வைபவங்கள், திருமண பேச்சுக்கள், அசையும் அசையா சொத்துக்கள், மங்கள நிகழ்வுகள், மங்கள காரியங்கள் பெரிய அளவுக்கு சக்சஸ் தரும். இந்த நேரம் பேசக்கூடிய திருமண பேச்சுக்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும்னா பாருங்களேன். அதுக்கு எதுக்கு சார் நீங்க கற்பனையா சொல்றீங்களா கார்த்திக் சார்? இல்லைங்க, கற்பனையாலாம் சொல்லலை. இந்த வாரம் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம். எப்படி? குருவின் குரு பகவானோட மீன ராசியில சுக்கிரன் உச்சமாயி வீற்று இருக்கார். சுக்கிர பகவானோட வீட்டுல ரிஷபத்துல குரு வீற்று இருக்கார். எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஹவுசஸ், உன் வீட்டுல நான் இருக்கேன், என் வீட்டுல நீ இருந்துக்கோ. குரு திருமண காரகன் சுக்கிரன், திருமணமே அவர் தான், கல்யாணம். அப்போ ஒரு ஒரு மனுஷனோட ஒரு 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 மனிதனுடைய ஜாதகத்துல குரு தான் திருமணத்தை, திருமண வாழ்க்கையை முடிவு செய்யும். தனக்காரகன், புத்திரக்காரகன், திருமண காரகன், சுகபோக வைபோக கல்யாண காரகன் யார் அப்படின்னா சுக்கிரன். ரெண்டு பேருமே குரு தான். இவர் தேவகுரு, இவர் அசுர குரு. தேவர்களோட திருமணத்துக்கு காரணமானவர் இவர், அசுரர்களுடைய திருமணத்திற்கு காரணமானவர் இவர். இவர் தடாலடியா கல்யாணம் பண்ணுவாரு. இந்த குரு பகவான், தேவகுரு பகவான் நின்று நிதானமா கல்யாணம் பண்ணுவாரு. நீங்க வாங்கல, நாங்க வரோம், ரெண்டு பேரும் சேருவோம். அப்ப ரெண்டு கிரகமும் பரிவர்த்தனை போகும் பொழுது திருமண பேச்சுக்கள், திருமண வைபவங்கள், பெண் பார்க்கிறது, மாப்பிள்ளை பார்க்கிறது, உறுதி கொடுக்கறது, நிச்சயதார்த்தங்கள், திருக்கல்யாணங்கள் பெரிய சக்சஸ் தரும். இப்படி கால நேரம் பார்த்து செய்யக்கூடிய நிகழ்வுகள் பெரிய மகிழ்ச்சி தரும். வீட்டுக்கு கல்யாண பத்திரிகைகள், திருமண பத்திரிகைகள் பத்திரிகைகள் எல்லா ராசி நேயர்களுக்கும் இந்த நேரத்துல பெரிய அளவுக்கு கை கொடுன்னா பார்த்துக்கங்களேன். சார் கும்பராசியில இந்த சூரியன் சனி புதன், ஆமாங்க சூரியன் சனி புதன் ஒன்னா இருந்தாங்க. ஆனா இப்போ புதன் மீன ராசிக்கு இந்த வாரத்துல அடி எடுத்து வைக்க போறார். அப்போ சார் கொஞ்சம் இந்த சூரியன் சனின்னாலே கண்டிப்பா ஒரு கடன் கேட்டு பெறதோ, ஒரு பொருளை வாங்குவதோ, ஒரு இஎம்ஐ போடுறதோ, ஒரு டாப் அப் லோனோ, இல்லை ஒரு சின்ன உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்டு பெற வேண்டிய தருணமோ எல்லா ராசி நேயர்களுக்கும் இருக்கும். எஸ்பெஷலாக கும்பராசி நேயர்களுக்கும் மகர ராசி நேயர்களுக்கும் பெரிய அளவுக்கு அது இருக்கும். அடுத்து மீனத்துல புதன் அடி எடுத்து வைக்கிறார்ல, சுக்கிரன் அங்கேயே வீட்டில் இருக்கார். சுக்கிரனும் புதனும் சேர்றது மதன கோபால ராஜயோகம். காதலர்கள், காதல் பேச்சுவார்த்தைகள், அடடா நம்ம மன் நம்ம நேயர்கள் மனசுல ஒரே சந்தோஷம்தான். ஆமா சார், ஆமா சார், பத்து நாளைக்கு முன்னாடி தான் வேலண்டைன் டே முடிஞ்சுது அப்படின்னு, போன வாரம் தான் வேலண்டைன் டே எல்லாம் முடிஞ்சுது அப்படின்னு, என்ன ஒரு சந்தோஷம், ஆனந்தம். கேளிக்கை வாடிக்கை விருந்து, கண்ணாடி பொருட்கள், ரேஞ்சான ஹோட்டல், ரேஞ்சான வாகனங்கள், ரேஞ்சான வாகன பிரயாணம் பெரிய அளவுக்கு எல்லா ராசி நேயர்களுக்குமே கை கொடுக்கும். பணப்புழக்கம் மகிழ்ச்சி தருவதை காணக்கூடிய அமைப்பு. பெரிய பெரிய தலைவர்கள் வாழ்த்துக்கள் சொல்றதும், ஒருவருக்கு ஒருவர் கலந்து பேசுவதும், கை கொடுப்பதும், ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதும் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். பங்குச்சந்தை சீரும் சிறப்புமாக இருக்கும். நிதானம் அப்படிங்கிறது இருக்கும். விளையாட்டுத் துறையிலையும் மிகப்பெரிய சுப செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தேசத்துக்கு வந்து ஏன்னா ரெண்டு குருவும் பலமா இருக்காங்க, பத்தாவதுக்கு சனி வேற கும்பத்துல ஆட்சி பெற்ற நிலை. இதெல்லாம் நான் கணக்கிட்டு தானே அப்போ பலாபலன்கள் எடுக்க முடியும். அப்போ சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, ஸ்பீடு எல்லா ராசி நேயர்களுக்குமே இருக்கும். ஒருவரை ஒருவர் ஆஹ் பாராட்டுவதும், ஒருவரை ஒருவர் கௌரவிப்பதும், கடல் கடந்து சுப செய்திகள் வருவதும், குடும்ப உறவுகளிடையே பிரிவோம் சந்திப்போம், இந்த பிரிஞ்சிருந்தோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஃபினிஷ் ஆகி மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு புதன் சுக்கிரன்ட்ட சேரும் போதே இருக்கும். ஆஹ் அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, தகப்பனாரினுடைய மன வருத்தம், தகப்பனார்கிட்ட சின்ன சின்ன பிரிவுகள், அப்பா வந்துடுறேன்ப்பா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கண்டிப்பா எல்லா ராசி நேயர்களுக்கும், அதுவும் எஸ்பெஷலா கும்பராசி நேயர்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். தகப்பனாரின் நினைவலைகளுடன் எங்கள் தந்தையர் நாடு என்ற போதினிலே, தாய்நாடு கேள்விப்பட்டிருப்போம், ஆனா ஃபாதர் ஆஃப் நேஷன்ல எங்கள் தந்தையர் நாடு என்ற போதினிலே அப்படின்னு சொல்ற அளவுக்கு மகிழ்ச்சி இருக்கும் அப்படின்னா பார்த்துக்குங்க. அப்போ சார் இந்த வாரம் என்ன பரிகாரம் சார்? இந்த பஞ்சாங்கத்தெல்லாம் நாங்கள் பார்க்கறதில்ல, இன்னைக்கு தான் நீல சொக்கா போட்ட பஞ்சாங்கமா நீங்க இருக்கீங்க, இந்த ப்ளூ ப்ளூ அப்படின்னு இந்த பஞ்சாங்கம் ப்ளூ கலர் போட்ட கிளி சொல்லுது, ப்ளூ கிளி சொல்லுது அப்படின்னு கூட நீங்க நினைச்சுக்கலாம் ஸ்ரீரங்கத்துல இருந்து. அப்ப நீல கலர் கிளி சீட் எடுத்து கரெக்டாக பார்த்து சொல்லுங்க. அமாவாசை பிரதமெல்லாம் என்னைக்கு வருது? வியாழக்கிழமை முழுதுமே அமாவாசை திதிங்கிறது நமக்காக வந்துடுது. வெள்ளிக்கிழமை காலையில ஏழு மணி பதினேழு நிமிடத்தோட அமாவாசை முடிஞ்சிடுது. அப்ப பிரதம திதிங்கிறது வெள்ளிக்கிழமை வந்துடுது. நம்ம ஏதாவது நல்ல காரியம், நல்ல நிகழ்வுகள், கையெழுத்திடக்கூடிய விஷயங்கள், ஒரு முக்கியமான உடன்படிக்கைகள், மங்களகரமான காரியங்கள் வச்சிருந்தோம்னா வெள்ளிக்கிழமை காலையில ஏழு பதினேழுக்கு அப்புறம் செய்யாதீங்க. ஒன்றும் முன்னாடி பண்ணிடுங்க, இல்லை அப்புறமா பண்ணுங்க. தாராளமா சனிக்கிழமைகள்ல சுப நிகழ்வுகள், சுபகாரியங்கள் சூப்பரா பண்ணலாம். இன்னொரு சுப நிகழ்வு உங்க வீட்டில் நடக்கும்னா பார்த்துக்கங்களேன். சனி பகவான் தரக்கூடிய ஒரு வதம் வரம். பிரதம திதியை வெள்ளிக்கிழமை அவாய்ட் பண்ணிட்டு இப்படி திதி சார்ந்த உலகத்தை பின்பற்றினீங்கன்னா உங்க வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமையும் அப்படிங்கிறத சொல்லி, சார் என்ன பரிகாரங்கிறத சொல்லவே இல்லையே. அப்ப சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், பெல் ஐக்கான் அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். சந்திரன் தனுசு ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறாரே. நான் அமாவாசை வருதுன்ட்டேன். அமாவாசை அன்னைக்கு பசுக்களுக்கு உணவு தானம் வழங்குறது, குரு கிட்ட ஆசீர்வாதங்கள் வாங்குறது, புரோகிதர்களுக்கு தான தர்மங்கள் பண்றது, வெங்காயம் இல்லாம உணவு எடுத்துப்பது, வீட்டு வாசல்ல கோலம் போடாமல் இருப்பது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இப்படி திதி பார்த்து வாழும் வாழ்க்கை ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அமாவாசை அன்னைக்கு தனிமரம் தோப்பாகாது. இந்த ரோட்ல போற மாட்டுக்கு கொட்டிட்டு தனியா இருக்கிற பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு பசுக்கள் எங்க கூட்டமா இருக்கோ அங்க இந்த உணவு தானம் வழங்குவது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. இப்படி சந்திரன் தனுசுல இருந்து மீனராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. இந்த எக்ஸாம் ஃபீவரு, எக்ஸாம் ஃபீவர், ஐயோ குழந்தைங்க தான் எக்ஸாமுக்காக ப்ராக்டிஸ் பண்றாங்க, ப்ரிப்பேர் பண்றாங்க, உங்களுக்கு எதுக்குங்க ஃபீவர் வருது? ஈவன் இந்த குழந்தையை நினைத்த கவலை அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த குழந்தைகளை பிரிவதும் சந்திப்பதும், எவ்வளோ ஸ்ட்ரெஸ் அந்த குழந்தைகளை ஹேண்டில் பண்றாங்க, சிலபஸ் பேட்டர்ன் என்ன, எவ்வளவு சிரமங்கள். அப்போ அந்த புதன் ராகுவோட சேர்றப்பவே கல்வியில ஒரு அச்சுறுத்தல், ஒரு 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 பதட்டம். ஆஹ் இந்த கோவில்ல பூசாரி மணி அடிச்சா பெண்களுக்கு சாமி வர மாதிரி இந்த குழந்தைகளுக்கு எக்ஸாம் செமஸ்டர் பேட்டர்ன், இந்த டெஸ்ட் டெஸ்ட் மிட்டம் அது இதுன்னு சொல்லும் பொழுது இவங்களுக்கு ஒரு பதட்டம் வர ஆரம்பிச்சிடும். ஆமா சார், ஆமா சார், நானே போய் நிற்க வேண்டியதா இருக்கு, நானே போய் எல்லாம் வாங்கிட்டு வர வேண்டியதா இருக்கு. குழந்தையோட உடல்நிலையில கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். இனி நீ வாழ்ந்து நான் பார்த்தால் போதும்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. பணத்தை பத்தின கவலை நிச்சயம் வேண்டவே வேண்டாம். தனக்காரகன் பொருளாதாரத்துக்கு அதிபதியான குரு பகவான் உங்க தனஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்கிறது பெரிய வெற்றிகள் தரும். இந்த காசு நல்ல காரியங்களுக்கு பயன்படுதாங்கிறது தான். ரொம்ப ஆஸ்பத்திரி செலவுங்கிறது கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அது அளவாக குறைத்துக்கிறது மகிழ்ச்சி தரும். நிறைய கை வைத்தியங்கள், நிறைய சீனியர்ஸ் கிட்ட கேட்கறது, நம்மளுடைய பெரியவர்கள்ட்ட கேட்கறது. உடனே ஆனா ஊனா நான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போவேன், ஆனா ஊனா நான் மருந்து கடையில தான் நிற்பேன், நான் இங்கே தான் நிற்பேன் அப்படின்னு இல்லாமல் சின்ன சின்ன எஃபர்ட்ஸ் அப்படிங்கிறது கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அது மேஷராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி தரும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை பின்னி எடுக்க வேண்டிய டைம் பீரியட். அமாவாசை வரைக்குமே உங்க காட்டுல அட்டமலை தான், பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். பெரிய பெரிய காரியத்தெல்லாம் ரொம்ப சாதாரணமா செஞ்சு முடிச்சிருவீங்க. ஒரு நிதானம் பிறக்க வேண்டிய ஒரு தருணம். ஆனா பாருங்க, மருந்து மாத்திரை இதற்கான விரயங்கள் தொடர்ந்து காணப்படும். மருந்து மாத்திரையில அலட்சியம் ரிஷபராசி நேயர்களுக்கு கூடாது. அதே மாதிரி அந்த செல்ஃப் மெடிக்கேஷன் அப்படிங்கிற அதை இவ்வளவுதானே பார்த்துக்கலாம். அந்த மருந்து மாத்திரை விஷயத்துல மட்டும் ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாம இருந்துருச்சுன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு அனைத்தும் சீரும் சிறப்புமாகவே இருக்கும். திருமண வைபவங்கள், திருமண பேச்சுக்கள், மங்களகரமான காரியங்கள், இந்த கல்யாண விருந்து, கல்யாண விருந்து, இந்த நலபாகம் நலபாகம், ஆமா சார் ஆமா சார், தளவால விருந்து தான், பிரேக்ஃபாஸ்ட்டும் சூப்பர், லஞ்சும் சூப்பர், அசாத்திட்டாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். இந்த ஜெலுசில், ஆன்டாசிடு, பேண்டாசிடு, அதுக்கப்புறமேல இந்த இதெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னாலும் ஒரு மருத்துவரினுடைய ஆலோசனை கேட்டு எடுத்துக்கிறது நல்லது. செரிமானத்துக்கு அளவுக்கு தகுந்த அளவுக்கு சாப்பிட்டோம்னா அது நன்மை தரும். சுகர் லெவல் ஏறாம பார்த்துக்கிட்டாலே ரிஷபராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். இனிப்பு பொருள் தேடி வருவதும், மங்களகரமான நிகழ்வுகள், மங்களகரமான காரியங்கள், மங்களகரமான திருமண பேச்சுக்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய தருணங்கள், அதை ஃபினிஷ் பண்ண வேண்டிய அமைப்பு உங்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும்னா பாருங்களேன். அப்ப தலைவர் திமிங்கலம் தான் அணுங்கோ, உங்க ராசியில இருக்க குரு சுக்கிரனோட பரிவர்த்தனையில இருக்கிறப்ப மங்களத்துக்கு என்ன சொல்லவா வேணும்? உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மிதுன ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் எங்க சார் பேசி பேசி தொண்டையே டயர்ட் ஆயிடுச்சு, தண்ணி தருவீங்களே அப்படின்னு back to back appointments, meeting, conferences, discussion, பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் கூட ரொம்ப சாதாரணமா பேசி ஒத்துக்க வைக்க வேண்டிய தருணம். இவங்களை ஒத்துக்க வைக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு போச்சுன்னு சொல்ற ஒரு நிலை. டிசிஷன் மேக்கிங் இந்த வாரம் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அமாவாசை அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சுப செய்தி, சந்தோஷமான செய்தி, பிரயாணம் சார்ந்த செய்தி, பணவரவு சார்ந்த செய்தி, சிநேகிதர்கள் சிநேகிதங்களோட திருமணம் சார்ந்த செய்தி உங்களுக்காக கிடைக்கும். ரொம்ப சந்தோஷப்பட்டுருவீங்கன்னா பார்த்துக்கங்களேன். சார் நிஜமாவா சார், இருங்க இருங்க, வியாழக்கிழமை டேட்டா குறிச்சு வச்சுக்கிறேன், கார்த்தி சார் இதை ஸ்ரீரங்கத்துலேருந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு நோட்ஸ் எடுக்கிறது நல்லா தெரியுது. இந்த நோட்ஸ் எடுக்கிற பழக்கம் உங்களை விட்டு போகல பார்த்தீங்களா, இந்த எழுதி வைக்கிறது எழுதி வைக்கிறது அப்படின்னு. அப்புறம் நம்ம மனம் எல்லாத்துக்குமே ஒரு ப்ரூஃப் தேடும், ஒரு ஊர்ஜிதம் தேடும். ஷாப்பிங் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். Sir escalator sir, lift going up sir, coming down sir. பண பரிவர்த்தனைகள் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். இந்த பணத்தை கொடுத்து ஒரு பொருளை வாங்குறதுல என்ன சந்தோஷம் அப்படின்னு சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரை சந்தித்து அவருக்காக ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அதாங்க இந்த services industry, doctor, engineer, lawyer, advocates, ஜோசியராக கூட இருக்கலாம்னா பார்த்துக்கலாம், ஆடிட்டராக கூட. ஆமாம், அந்த வருங்க டேக்ஸு டேக்ஸு அதுலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு இந்த வாரத்தில் மிதுனராசி நேயர்களுக்கு உண்டு. அதில் சீரும் சிறப்புமாக தெளிவாக காரியங்கள் முடிய வேண்டிய நிலை உங்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம், இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக காஃபி நிறம், ப்ரௌன் கலர் இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்து இந்த வாரம் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் டல்லாக இருக்கும் சார். ரொம்ப டல்லாக இருக்குது சார், மெதுவாக போகுது சார், எங்கே எப்படி என்னங்கிறது தெரியல. ஆனால் ஒரு நம்பிக்கைங்கிறது ஜாஸ்தி இருக்கு. மாத கடைசியினுடைய இருக்கும் பற்றாக்குறைகள் சார், இந்த பில்லை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணுமே, அப்புறம் கடையை திறந்து வச்சா தானே அட்ஜஸ்ட் பண்ணுறது. இந்த extra hours, over time, extra duty, extra number, கொஞ்சம் பில்லு கொஞ்சம் சேர்த்து கிடைக்குமா, ஒரு பத்து ரூபா சேர்த்து கிடைக்குமா, இந்த பழைய பாக்கி வசூல் பண்ணுறதுல கடகராசி நேயர்கள் மாதிரி முடியவே முடியாது. வச்சு வசூல் பண்ணுவாங்க. கொடுக்குறீங்களா இல்லையா, தர்றீங்களா இல்லையா, என்ன சொல்றீங்களா இல்லையா அப்படின்னு பெரிய அளவுக்கு கேட்டு வசூல் பண்ணி முடிக்க வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. சுப நிகழ்வுகள், சுப காரியங்கள், திருமண காரியத்திற்காக பண உதவி செய்ய வேண்டிய அமைப்பு. அப்ப உதவி செய்யறதுனாலே நமக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி தான். ஆனா பாருங்க, நம்ம கையில இருக்கணும்ல, கொஞ்சம் சமாளிச்சு உருண்டு பிறண்டு ரொட்டேஷன் அடிச்சு ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு, மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போட்டு பெரிய அளவுக்கு பெருமூச்சு விட்டு உட்கார வேண்டிய தருணம். பிரதம திதி அன்னைக்கு ரொம்ப கவனமா இருக்கணும் கடகராசி நேயர்களே. உங்க திறமையை குறைச்சு பேசுவாங்க, உங்ககிட்ட வம்பு பண்ணுவாங்க, உங்ககிட்ட கலாட்டா பண்ணுவாங்க. உங்க ராசியினுடைய அதிபதி பிரதம திதியில போறதுங்கிறது அவ்வளவு சுபிக்ஷம் கிடையாது. அந்த பிரதம திதி காரிய தடைகள் கொடுக்கும், ஸ்தம்பித்து போக வைக்கும், ஏமாற்றத்தை கொடுக்கும், அலைச்சலை கொடுக்கும், உடல் அசதியை கொடுக்கும். பிரதம திதி அன்னைக்கு மட்டும் லீவ் விட்டீங்கன்னா நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வெண்மையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த அன்பே வா எம்ஜிஆர் மாதிரி தான். புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமலை பொழிகிறது. பிரயாணங்கள், டிராவல்ங்கிறது பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். ஆனால் அதற்கான பண விரயம் பின்னாடியே கவலை தரும். சார் கிரெடிட் கார்டா, கூகுள் பேவா, ஐயோ கையில் வேற கேஷ் எடுத்துக்கலையே, வேற ஊருக்கு போறீங்கல்ல, கொஞ்சம் அளவாக கையில் கேஷ் எடுத்துட்டு போகணும்ல. இப்படி டெக்னாலஜியை ரொம்ப நம்பி போகலாமா? சில இடங்கள்ல இன்னும் அந்த டெக்னாலஜி not developed அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். கிராமப்புறங்களை தரிசனம் பண்ணுறது, கிராமப்புறங்களை சந்திக்கிறது, நம்ம ஊர் கோயில் ஊர் கோயில், ஆமாம் சார் ஆமாம் சார், திருவிழா சார், விசேஷம் சார், மலை ஏறணுமா சார், மலை இறங்கணுமா சார், அந்த சாமியை பார்க்கவே ரொம்ப நமக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கும், எங்க குலசாமி அப்படின்னு கொண்டாட வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு. பிரயாணங்கள் சுகமாகும். சார் இந்த காலையில எந்திரிச்சாலே சில்னஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு சார், வெயில் வரத்துக்கே லேட் ஆகுது, இன்னும் பனி முடியலையாட பிப்ரவரி இருபத்தாறாம் தேதிக்கு அப்புறமேலு சிவராத்திரி, அதுக்கப்புறமேலே பாருங்க பனி குறையும், சுபத்துவங்கள் அதிகமாகும், சுப நிகழ்வுகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் வந்துடும். மார்ச் மாசத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோங்கிற எண்ணம் சிம்மராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கு. இப்படி தேதியை பார்க்கறதும் திதியை பார்க்கறது, எப்படி தேதி திதி இதெல்லாம் பார்த்து நம்ம வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு சிம்மராசி நேயர்கள் இந்த வாரம் வருவாங்க. மூட்டை கட்டுறதுக்கு ரெடி ஆகிக்கோங்க, முடிச்சு போடுறதுக்கு ரெடி ஆகிக்கோங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அரக்கு சிகப்பு நிறம் இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் நான் யார் வம்பு தும்புக்கும் போறதில்லை, நான் யாரோட பிரச்சனைக்கும் வரதில்லை, நான் உண்டு என் வேலை உண்டு, சிவனேன்னு இருக்கேன். சிவனே சிவனேன்னு தான் இருக்கிறாரு, அவர் எந்த வம்பு தும்புக்கும் போறதில்லை. நம்ம தான் போய் போய் அதை கொண்டா இதை கொண்டான்னு அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு வரோம். அந்த சிவன் ராத்திரி கடந்ததுக்கு அப்புறமேலே சுப செய்தி அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. அதே மாதிரி அரசுக்கு புறம்பான விஷயங்கள், வாகனத்தை கண்ட இடத்துல நிறுத்திடுறது, வாகன சாவியை எங்கேயாவது வச்சுட்டு தேடுறது, அச்சோ போச்சு காணா போச்சு, அடடா தே வரலையே தெரியலையே யாரை கேட்கறது அப்படின்னு. ஏங்க வச்சது நீங்க, தொலைச்சது நீங்க, தேடி கொடுக்க சொல்றது மட்டும் அடுத்தவங்கள சொன்னா அது எந்த ஒரு நியாயம்னு நான் கேட்குறேன். இப்படி காணா போன பொருளை இந்த வாரம் தேட வேண்டிய அமைப்பு. பல கன்னிராசி நேயர்கள் வாழ்க்கையவே காணா போட்டுட்டு தேடுறாங்களே, அவங்களுக்காக நம்ம என்ன பலன் சொல்றது, என்ன பரிகாரங்கள் சொல்றது? ஆகாரம் இல்லாம வைத்த பட்டி போடுறதுக்கு பேர் விரதம் ஆகாது. ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில முறைப்படி செய்வது விரதமாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஆலய தரிசனங்கள், ஸ்தல யாத்திரைகள் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அமாவாசை அன்னைக்கு ஒரு சுப செய்தி கன்னிராசி நேயர்களுக்காக காத்திருக்கு. அதுவும் சந்திரன் மீனராசியில அடி எடுத்து வைக்கிறப்பவே மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது உண்டு. தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். குருவை மிஞ்சி போய் நிற்க வேண்டிய ஒரு வாரம் உண்டு. சின்ன தட்டு தடுமாற்றத்துடன் செல்ல வேண்டிய அமைப்பு. இந்த தட்டு தடுமாற்றத்தை உங்க ராசியில இருக்க கேது பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சன்னியாசி நிறம், ஆரஞ்சு கலர், சாஃப்ரான் கலர் இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அப்படின்னு தூரத்துல இருந்து சுப செய்திகள், குடும்ப உறவுகளுக்கிடையே நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய தருணம். அட இன்னொரு நாலு நாள் தான், அட இன்னொரு அஞ்சு நாள் தான், இப்படி ஸ்டேட்டஸை செக் பண்றது, call waiting, phone waiting, ticket waiting பெரிய அளவுக்கு சக்சஸ் சக்சஸ் கொடுத்துரும். பூஜை புனஸ்காரத்திற்கான பொருட்களை வாங்க வேண்டிய ஒரு அமைப்பு. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள் பெரிய அளவுக்கு வெற்றி காண வேண்டிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி வானம், அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, உங்களுடைய குணம், உங்களுடைய பெருந்தன்மை, அடுத்தவர்களுக்கு இறங்கி போய் செய்யக்கூடிய ஒரு அன்பு, யதார்த்தமான குணம், கள்ளங்கபடம் இல்லாத மனது. சத்தியமா பாக்கி இருக்க ராசி நேயர்களுக்கு வரவே வராது. எதையும் சீர்தூக்கி பார்த்து இது சரி, இது தவறு, இதை ஏற்றுக்கலாம், இதை ஏற்றுக்க வேணாங்கிற மனோபக்குவம், நண்பர்களுக்கும் சிநேகிதருக்கும் சிநேகிதிகளுக்கும் உதவி செய்யறது, குடும்ப உறவுகளுக்கு இறங்கி போய் செய்யறதுல உங்களை மாதிரி முடியவே முடியாதுன்னா பார்த்துக்கங்களேன். வானம் பறந்து விரிந்த அளவுக்கு உங்களுடைய மனது இந்த வாரம் பறந்து விரிந்திருக்கும். நிறைய உதவிகள், நிறைய நல்ல காரியங்கள் சந்திக்க வேண்டிய அமைப்பு. உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான தருணம். பழைய கடன்களை அடைக்கிறத துலாம் ராசி நேயர்கள் கண்கூடா இந்த வாரத்துல பார்க்கலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வானின் நீலம் ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்து இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதுங்க. டேஞ்சருங்க. ஹிடன் கண்டிஷன் சொல்லுவாங்க, ஹிடன் காஸ்ட்டை சொல்லுவாங்க. கொஞ்சம் குருவினுடைய உபதேசம் கேட்டு வழி நடக்க வேண்டிய ஒரு அமைப்பு. சின்ன சின்ன வெற்றிகள் கை கொடுக்கும். அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கே ஒரு சுப செய்தி அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக காத்திருக்கு. இந்த வாரம் டென்ஷன் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். எந்த அளவுக்கு காரியம் பண்றீங்களோ, எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ, எந்த அளவுக்கு மூச்சை போட்டு பேசுறீங்களோ, எந்த அளவுக்கு அலைஞ்சு திரிஞ்சு காரியங்கள் செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பேரும் புகழும் பெருமையும் கிடைக்கலாம் பண்ணலாம். அப்ப தில்லுக்கு துட்டு, துட்டுக்கு தில்லு, விதை ஒன்று போட்டால் சொர ஒன்று கண்டிப்பாக முளைக்காது. எக்ஸ்ட்ராலாம் கேட்டிங்கன்னா கிடைக்காது. ஆனால் என்ன எஃபர்ட் போடுறீங்களோ அதற்கான ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது சீராசி நேயர்களுக்காக உண்டு. மனதில் இருந்த சஞ்சலங்கள் நீங்கும், மனதில் இருந்த கவலைகள் தீர்ந்து போகும் அப்படிங்கிறத கண்கூடா பார்க்கலாம். விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை எல்லாத்தையும் ரீஒர்க் செய்து முடிக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது சீராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் அடிவயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவு, இந்த மசாலா சாதத்தை போட்டால் ஒரு கட்டு கட்டக்கூடாது, இந்த விருந்தெல்லாம் போனால் ஒரு கட்டு கட்டக்கூடாது, ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு கேப் விட்டு போதும்னு சொன்னால் அது விருச்சிக ராசி நேயர்களுக்கு சீரும் சிறப்புமாகவே இருக்கும். அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஃபுட் பாய்சனிங், மசாலா சாதத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. விருச்சிகராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். இப்போ அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த டிபார்ச்சர் டிபார்ச்சர், இந்த அரைவல் அரைவல், இந்த ட்ராலியை இழுக்கிறது, பேகை பேக் பண்றது, அப்புறம் போகணும்ல, பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், சிநேகிதர்களோட வருகை, சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல கலந்துரையாடல்கள், கோவில் பிரார்த்தனைகள், இந்த டூரு டூரு, அப்புறம் ட்ரிப்பு ட்ரிப்பு, அட ஷார்ட்டு ட்ரிப்பு தாங்க சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். இந்த மருந்து மாத்திரையில கரெக்டாக ஃபாலோ அப் பண்ண வேண்டிய தருணங்கள், குடும்ப உறவுகளிடையே ஒரு சுபிக்ஷம் அப்படிங்கிறதெல்லாம் மகிழ்ச்சி தரும். இந்த ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்டு ஃபினான்ஷியல் ப்ராடக்ட் அதாங்க இந்த இன்சூரன்ஸு, அப்புறம் இந்த ஷேர்ஸு, அப்புறம் இந்த பேங்க் லோனு, அப்புறம் இந்த இஎம்ஐ, இதை க்ளோஸ் பண்ணலாமா, இதை முடிக்கலாமா, மாற்றி போடலாமா, இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாமா, இந்த கரன்சி எக்ஸ்சேஞ்சு கரன்சி எக்ஸ்சேஞ்ச், ஆமாங்க இந்த பணத்தை நீங்கள் கொடுத்துருங்க, நாங்கள் அங்கே வாங்கிக்கிறோம், அது கொஞ்சம் மேட்ச் ஆகிடும் அப்படின்னு பாருங்களேன். அசையும் அசையா சொத்து பெருமிதம் தர வேண்டிய தருணம். அப்போது நமக்கும் கீழே உள்ளவர்களா நமக்கும் மேலே உள்ளவர்களா, இந்த கம்பேரிட்டிவ் அனாலிசிஸ்லாம் இல்லாம என் வாழ்க்கை நான் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். மதிப்பிற்குரிய வாழ்க்கை அப்படிங்கிறது சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டிய ஒரு நிலை. உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். Healthy for you, better for you. இந்த கருப்பரிசி, சிகப்பரிசி, தூயமல்லி அரிசி, குதிரவாளி, சாமை திணை, ஆஹா இதெல்லாம் இருக்கிறதுனால தானே நல்லா இருக்கு அப்படின்னு இந்த வைட்டமின், புரோட்டீன், கார்போஹைட்ரேட் இதெல்லாம் பத்தி ஒரு ஒரு பெரிய ஒரு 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 ஆராய்ச்சியே நடந்துரும் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஐயா இந்த நீல கலர் தான் சொன்னா ப்ளூ சட்டை, அப்ப என்னன்னா வாத விவாதங்களுடன் இருக்கும். இன்னொன்னு சந்திரன் உங்க ராசியை கடக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் ஆகும். அந்த ரெண்டு நாள் சார், ரெண்டு நாள் சார், அந்த ரெண்டு நாள் பொறுத்துக்கிறது ரெண்டு மாசம் பொறுத்துக்கிற மாதிரி இருக்கு சார், முடிய மாட்டேங்குது. பொழுது விடிஞ்சு பொழுது போனா ஒரு நிர்பந்தம், ஒரு தவிப்பு, ஒரு வாத விவாதம். என்ன செய்ய போறோம், என்ன பண்ண போறோம், இது எப்படி போக போகுது, இந்த நாளை எப்படி கடத்த போறேன், இந்த சனி கும்பத்தை விட்டு எப்பதான் விலக போறாரு, இந்த மாசம் கடைசியில விலகிடுவாருங்கிறாங்க, அடுத்த வருஷங்கிறாங்க, திருக்கணித பஞ்சாங்கங்கிறாங்க, வாக்கிய பஞ்சாங்கங்கிறாங்க. கார்த்தி சார் எதுதான் கரெக்டு அப்படின்னு இந்த ப்ளூ சட்டையின் மீது அப்படி ஒரு இதுங்கிறது இருக்கும். இந்த வாரம் நிறைய நாள் நீங்களே நீல கலர் வஸ்திரம் போட்டாலும் ஆச்சரியப்பட வேண்டியதெல்லாம் இல்லை. கொஞ்சம் இந்த தற்பெருமை, தன் புகழ் பேசுறது, அப்புறம் என்னை பத்தி அப்படின்னு நம்மளே நம்ம வர்ணிக்கிறது வேண்டாம். தன்னடக்கம்ங்கிறது இந்த வாரம் உங்களை காப்பாற்றும். அதுதாங்க, பெருமை பேசாம இருந்தாலே நீங்க யாருங்கிறத அவங்க புரிஞ்சுப்பாங்க. யாருக்கிட்டையும் எதையும் பேசி நிரூபிக்கணும்னு நினைக்காதீங்க. டெஸ்பரேஷன், டெஸ்பரேஷன். கார்த்தி சார், நான் சார் டெஸ்பரேஷன், அதாவது கண்டிப்பாக உடனே எப்படியாவது, இதுதான் டெஸ்பரேஷன். இது வேண்டாம். நடந்தா சந்தோஷம், ஆனா அந்த மடம் ஆகாட்டி இருக்கவே இருக்கு நம்மளோட சொந்த மடம், நொந்த மடம், சந்த மடம், அங்க நான் கடையை நவுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். எதையும் எதிர்பார்த்து எப்படின்னா ஆத்த கண்டு ஊத்து பறிச்சோமா, அடா அம்மி கண்டு மிளகா அரைச்சோமா. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கருநீல ஊதா அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் யானை பலம். அப்போ பசி யானைக்கு இருக்கிறது, சோளப்பொறி கிடைக்கிறது, கைக்கும் பத்தலை வாய்க்கும் பத்தலை. இந்த வாரம் புதன்கிழமைக்கு மேலேயே சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிறார். அதிலிருந்தே சுபத்துவமான செய்திகள், சந்தோஷமான நிகழ்வுகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சந்திரன் தனுசு ராசியிலிருந்து மீன ராசியில வரும் பொழுது கும்பராசியை சனியை கடந்ததுக்கு அப்புறமேலே, சூரியனை கடந்ததுக்கு அப்புறமேலே பெரிய வெற்றிகள் கிடைக்கும். வியாழக்கிழமை அன்னைக்கு அமாவாசை, அமாவாசை அன்னைக்கு amount has been credited, amount has been transferred. உங்களுடைய இந்தாங்க இதுதாங்க உங்களுக்கான ரசீது, இந்தாங்க இதுதான் உங்களுக்கான ஆர்டர், இந்தாங்க கங்க்ராச்சுலேஷன் அப்படிங்கிற வார்த்தை கும்பராசி நேயர்களுக்கா. சார் நிஜமாவா சார், ப்ராஜெக்ட் நல்லபடியா முடிஞ்சிருமா, இது நல்லபடியா டீல் முடிஞ்சிருமா, டீல் பேசலாமா, டீலோ நோ டீலோ, நீங்க அந்த டீலை நெத்தியில் அடிச்ச மாதிரி முடிச்சிருவீங்க. சந்திரன் முடிச்சு கொடுத்துருவார்.
அதுக்கப்புறமேலே பிரதம திதியை கடந்ததுக்கு அப்புறமேலே வெள்ளிக்கிழமைக்கு அப்புறமேலே மிகப்பெரிய சந்தோஷமான செய்திகள் கும்பராசி நேயர்களுக்காக காத்திருக்கும். உறவுக்கு கை கொடுப்போம். வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள் நீங்க ஆசைப்பட்ட பொருளை வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இந்த பேக்கரி ஐட்டம், ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, பூ, மலர்கள், மாலைகள் காசு கொடுத்தா வரும். ஆனா இது அன்பா ஒருத்தர் கொடுக்கும் பொழுதுதான் நமக்கு வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறது புரியும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கிரே கலர், யானையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஜில்லுன்னு இருக்கிற ஜிகரு தண்டா, சூப்புல ஆரம்பிச்சு சூதி வரைக்கும் வாங்க வாங்கன்னு வரவேற்கக்கூடிய விஷயம். சிவப்பு கம்பள வரவேற்பு. சுக்கிரன், ராகு, இதை புதன் வேற சேர போறார். இதுல சந்திரன் வேற இந்த வார கடைசியில அடி எடுத்து வைக்கிறாருன்னா பாத்துக்கங்களேன். சுக்கிரன், சந்திரன், புதன், அடேங்கப்பா. அப்ப கலைத்துறை, அடப்பறம் கண்ணு தெரியுது இல்லை, இயல் இசை நாடகம், YouTubers, social media, print media, எந்த மீடியாவா இருந்தாலும் சரி, ஒரு ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டை டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கான ஒரு தருணம். இந்த காரியம் முடிச்சிட்டேன் அப்படின்னு அம்மா நான் வாத்தா நான் பாஸ் ஆகிட்டேன்னு வரப்புல ஓடி வர மாதிரி நான் பாஸ் ஆகிட்டேன் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு பண வரவுங்கிறது மகிழ்ச்சி தரும். இந்த நேரம் நீங்க கேட்டீங்கன்னா காளை மாட்டுலேருந்தே ஒரு இரநூறு மில்லி பால் வந்துடும்னா பார்த்துக்கங்களேன். அப்ப பேசக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும், வெற்றி தரும். பொருளாதார ஆதாயங்கள், தனப்பிராப்தங்கள், அசையும் அசையா சொத்துக்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு, பிரயாணங்கள் சுகமாகும். கனவா இருக்கிற பிரயாணங்கள் கூட வெற்றி தர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஸ்பீடான வாகன பிரயாணங்கள், ரேஞ்சான வாகன பிரயாணங்கள். சுக்கிரன் வேற உச்சம், கூட புதன், கூட சந்திரன், ராகு வேற அபிவிருத்தி பண்ணிடுவார் எல்லாத்தையும். இப்படி எல்லாமே இருந்தாலும் நேர நேரத்துக்கு சாப்பிட முடியல சார், நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்க முடியல, எனக்கு பிடித்தமான உணவுங்கிறது இல்லையே அப்படிங்கிற ஒரு தடையை இந்த ராகு கொஞ்சம் கொடுத்துட்டு தான் இருப்பார். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் ஒன்னாவது இந்த வாரத்துல மீனராசி நேயர்கள் தொட்டு பார்த்து வாங்கிட்டாங்க அப்படின்னா அதாங்க இந்த எல்இடி டிவி, இந்த மொபைல் ஃபோனு, அப்புறம் இந்த ஃபோனோட screen guard, earphone, headphone, smart watch, smart அப்படின்னு சொல்ற தருணங்கள், இந்த ஸ்மார்ட்டை மாட்டு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். விஐபி என்ட்ரி தான். நெருப்புடா நெருங்குடா பார்ப்போம் அப்படின்னு நெருங்கிப்பார் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள், எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய அமைப்பு, மனது சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஜிலு ஜிலுன்னு தான் இருக்கும்னா பாத்தீங்களா. அப்ப எந்த வஸ்திரம் வேணாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமா இருக்கும், எந்த கலர் வேணாலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமா இருக்கும். ஆனா ஜிலு ஜிலுன்னு இருக்கணும், பல பலன்னு இருக்கணும், புதுசா இருக்கணும். ஆடை அணியில் ஆபரண சேர்க்கை, பொன் பொருள் சேர்க்கை மனதிற்கு சுகம் தரும். அப்போ மீனராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமா ஜிலு ஜிலு நிறம்தான். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மலேசியாவிலிருந்து ஜோதிடர் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.